அனைவருக்கும் வணக்கம். செல்லும் இடமெல்லாம் செருப்படி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் திமுகவினுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் துணை முதலமைச்சரும். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. மக்கள் தங்களுடைய உடைமைகளை, தங்களுடைய வாழ்விடங்களை, தங்களுடைய வாழ்வாதாரங்களை எல்லாம் இழந்து உணவுக்கு கூட வழி இல்லாமல், அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காமல் சாலையில் இறங்கி மக்கள் போராடக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்து வருகிறது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மக்களை நாங்கள் சந்திக்க செல்கிறோம் என்று சொல்லி ஃபோட்டோ ஷூட் நடத்த சென்ற திமுகவினுடைய அமைச்சர்களை குறிவைத்து கேள்விகளால் அடுக்கடுக்காக துளைத்தெடுத்திருக்கிறார்கள் மக்கள். ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவரை மக்கள் அவரை நோக்கி கேள்விகளை எழுப்பியது மட்டுமல்லாமல் அவர் மீது சேற்றை வாரி வீசிய செய்திகளெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதைத் தொடர்ந்து திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களை நோக்கி மக்கள் கேள்விகளை எழுப்பி அவரை சிறைபிடித்தார்கள். அதை பற்றி பேசியிருந்தோம். துணை முதலமைச்சர் மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்டு இவ்வளவு நாள் ஆகுது, இவ்வளவு நாள் எங்களை பார்க்க வராமல் இப்போ என்ன ஃபோட்டோ ஷூட் நடத்த நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்லி அவரை விரட்டி அடித்த காட்சிகள், செய்திகள் எல்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இதோடு முடிந்து விட்டது திமுகவினுடைய அந்த நெருக்கடி என்பது இதோடு முடிந்து போய்விட்டது. மற்றவர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இனி ஊடகங்களை வைத்து அப்படியே தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடக்கிறது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று திமுகவினுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், துணை முதலமைச்சர் எல்லோரும் பார்த்து மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து விட்டார்கள் என்று சொல்லி ஊடகங்கள் மூலமாக நல்லாட்சி நடக்கிறது என்று நிறுவிவிடலாம் என்று மகிழ்ச்சியில் இருந்த திமுகவினருக்கு சோக கதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படிதான் நேற்றைய தினம் திமுகவினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய KKSSR அவர்களை தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியினுடைய மக்கள் கேள்விகளால் துளைத்தெடுத்து மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஆய்வுக்கு வந்த அவர் பாதியிலேயே கிளம்பிட்டார். அது குறித்த செய்திகளும் பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக, ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்திலே பத்திரிகையாளர்களிடம் பேசிய ஒரு பேச்சு, அவருடைய பேச்சு என்பது மக்களிடையே முகம் சுளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களிடையே ஒரு பெரிய ஒரு வெறுப்பையும் ஒரு அதிருப்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நோக்கி. ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, மழை வெள்ள நிவாரண உதவிகள் எல்லாம் சரியான முறையில் நடக்கலைன்னு சொல்கிறாங்களே, இந்த நிவாரண பணிகள் எல்லாம் முழுமையாக நடக்கலைன்னு சொல்கிறாங்களே என்று பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, நான் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்தேன், நான் எதுக்கு இங்கே வந்திருக்கிறேன், நான் எதுக்கு வந்திருக்கிறேன் என்று பத்திரிகையாளரை நோக்கி கடுமையான சொற்களை பயன்படுத்தி நிதானத்தை இழந்து, பொறுமையை இழந்து, தன்னுடைய கண்ணியத்தை இழந்து, ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று அவர் பேசிய அந்த பேச்சுகள் எல்லாம் அதிக அளவிலே சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. எதற்காக இவ்வளவு ஆத்திரம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு? ஏன் இவ்வளவு கோபம்?
பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பத்தான் செய்வார்கள். அவர் என்ன கேள்வி எழுப்பினார்? நிவாரண பணிகள் எல்லாம் முழுமையாக நடக்கலையே என்கிற கேள்வி எழுப்பினார். இந்த கேள்வியை அவர் பத்திரிகையாளர் அவர் மட்டும்தான் எழுப்பினாரா? உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து எழுப்புகிறார் கேள்விகளை. என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்கள்? மழை வெள்ள பாதிப்புகள், இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது, இத்தனை மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது, ஏதாவது ஆக்கப்பூர்வமான திட்டங்களை, ஏதாவது ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை நீங்கள் வந்து முன்வைத்து நகர்கிறீர்களா? இதற்கான நிரந்தர தீர்வு ஏதாவது வைத்திருக்கிறீர்களா? இல்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது இழப்பீடு 2000 ரூபா கொடுக்குறீங்க, 2000 ரூபா என்ன பிச்சை காசாக போடுறீங்க நீங்கள்? இதுதான் உங்களுடைய நிவாரணத்திற்கான திட்டமா? இப்படி தான் நீங்கள் நிவாரணத்தை செய்வீர்களா? ஒரு திட்டமும் இல்லை, ஒரு செயல்முறையும் இல்லை, ஒன்றுமே இல்லை என்று சொல்லி உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் உங்களுடைய நிர்வாக திறமையின்மையை, உங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை, உங்களுடைய இந்த கொடுங்கோன் ஆட்சி முறையை உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரை கண்டித்து பேசுகிறார். அதைத்தானே பத்திரிகையாளர் கேட்கிறார். என்ன நிவாரணப்படி செய்தீர்கள் நீங்கள்? வெறும் செய்தி அரசியல், விளம்பர அரசியல். உதயநிதி ஆய்வு செய்தார், ஆய்வு செஞ்சால் முடிஞ்சிருமா? என்ன ஆய்வு செஞ்சீங்க நீங்கள்? தீர்வு என்ன வைத்தீர்கள்? உதயநிதி ஆய்வு செய்தார், சரி, என்ன தீர்வை வைத்தார்? முதலமைச்சர் ஆய்வு செய்தார், சரி, என்ன தீர்வை வைத்தார்? அமைச்சர்கள் ஆய்வு செய்தார்கள், சரி, என்ன தீர்வை வைத்தீர்கள்? ஒவ்வொரு முறையும் இதே போன்று மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்படுகிற போது ஆய்வு செய்தார் கருணாநிதி, ஆய்வு செய்தார் ஸ்டாலின், ஆய்வு செய்தார் உதயநிதி ஸ்டாலின், ஆய்வு செய்தார். ஆய்வு தான், வேற என்ன தீர்வு? மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு தேவையான இழப்பீடாவது 2000 ரூபா வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க மக்கள்? இதுதான் திராவிட மாடல் அரசு மக்களை பாதுகாக்கக்கூடிய அழகா? இந்த கேள்விகளை எல்லாம் மக்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளை எல்லாம் உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதட்டம் வருகிறது. இந்த கேள்வியெல்லாம் கேட்டால் பதட்டம் வருகிறது. ஏன்னா இவ்வளோ நாளும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவர்களுக்கான சில ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த ஊடகங்களை வச்சு நல்லாட்சி கொடுக்கிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் விடியல் ஆட்சி நடக்கிறது, மக்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள், மக்கள் நிம்மதியோடு இருக்கிறார்கள், ஸ்டாலின் ஆட்சியை மக்கள் புகழ்ந்து தள்ளுகிறார்கள், உதயநிதி ஸ்டாலினுடைய நிர்வாக திறமையை பார்த்து மக்கள் வாழ்த்துகிறார்கள், பாராட்டுகிறார்கள், வியப்படைந்து விட்டார்கள் என்று சொல்லி இவர்களுக்கான சில ஊடகங்களை வைத்து மக்களை நம்ப வைத்தார்கள். ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்தார்கள். ஏதோ திமுக நல்லாட்சி கொடுப்பது போன்று, ஒரு நல்ல ஒரு நிர்வாக திறனோடு ஆட்சி நடந்து வருவது போன்று ஒரு பொய்யான போலியான கட்டமைப்பை உருவாக்கினார்கள் இல்லையா? இப்போ களத்தில் மக்கள் பாதிப்புகளை நேரடியாக சந்திக்கிற போதுதான் மக்கள் எதிர்வினைகளை ஆற்றுகிறார்கள். அந்த எதிர்வினைகளை சகித்து கொள்ள முடியாமல் புலம்பி தள்ளுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆவேசம் மாத்திரம் என்பது ஏற்கனவே ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பே நம்ம பார்த்தோம், அது குறித்து நம்ம பேசியிருந்தோம். ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு இருக்கிறது இல்லையா, தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்கிறது, 2026 சட்டமன்ற தேர்தலில் பிறப்பின் அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் தேர்வு செய்யப்படக்கூடாது என்று அவர் பேசிய அந்த பேச்சுகள் இருக்கிறது இல்லையா, அது குறித்து பத்திரிகையாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போது இதே போன்று பதட்டத்தில் ஆத்திரத்தில் தன்னுடைய நிதானத்தை இழந்து அந்த ஆளுகெல்லாம் அவ்வளோதான் அறிவு என்று ஒருமையில் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அப்போது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்துக்கு எதிர்வினையாக மட்டும் அவர் அதை பேசவில்லை. அந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு பகுதியில் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார், ஃபோட்டோ ஷூட்டுக்காக வந்தீங்க என்று கேட்டு மக்களால். இப்போ மறுபடியும் பத்திரிகையாளர்களுடைய இந்த கேள்வியால் ஆத்திரமடைந்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆத்திரமடையத்தான் செய்வீர்கள். இனி உங்களுக்கு அடுத்த 1.5 ஆண்டு காலமும் ஆத்திரம் ஏற்படக்கூடிய காலமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியை என்னன்னா மக்களை வந்து நம்ப வச்சுட்டாங்க, நல்லாட்சி கொடுப்பது போன்று. மக்களும் ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்பினார்கள். இப்போ நேரடியாக மக்களே பாதிப்படைகிற போதுதான் அப்போ இவர்கள் இவ்வளவு நாளும் இவர்கள் காட்டிய அந்த பிம்பம், ஊடகங்களால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நற்பெயர் என்பது அது ஒரு போலியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு பெயர் தானோ என்று மக்கள் நேரடியாக பாதிக்கிறப்போ அதை உணர்ந்து கொள்கிறார்கள். அந்த உணர்வின் வெளிப்பாடு கோபமாக மக்களுக்கு இவர்கள் மீது வருகிறது, கேள்விகளாக எழும்புகிறது. அந்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் பதட்டத்தில் திணறி அடித்து தலை தெறிக்க ஓடுகிறார்கள் இவர்கள். பொன்முடி இருக்கிறார் இல்லையா, பொன்முடி இறங்கி வரவே இல்லை கார்ல இருந்து. மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வர்றப்போ என்ன செய்யணும்? நேரடியாக மக்களை போய் சந்தித்து தானே மக்களுடைய குறைகளை கேட்கணும். இவர் அப்படி இல்லை, இவர் பெரிய மன்னர், அப்படியே அவருக்கு வாகனத்தில் இருப்பார். மக்கள் ஒவ்வொருத்தராக போய் அவர்கிட்ட போய் அப்படியே அவருக்கு கிளாஸை இறக்குவார், அவர் கண்ணாடி இறக்குவார், மக்கள் போய் குறைய சொல்லணுமா? இதற்கு தான் அன்றைக்கு பொன்முடி மீது சேற்றை வாரி வீசினார்கள் மக்கள். நீங்கள் என்ன எங்களை பார்க்க காரை விட்டு வெளியே இறங்க மாட்டீங்களா, காரை விட்டு வெளியே இறங்க என்று சொல்லி மக்கள் சேற்றை வாரி அடித்தார்கள். ஆனாலும் திருந்தலை. இப்போ KKSSR அவருக்கும் இதே நிலைதான். அவர் வந்து ஆய்வை பாதியிலே முடிச்சுட்டு போயிருக்கார் தென்காசியிலே. அங்கே நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை எல்லாம் சிறைபிடித்து மக்கள் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றியிருக்கிறார்கள். பதில் சொல்ல முடியாமல் KKSSR போயிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களும் பதில் சொல்ல முடியாமல் தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறி அடித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபோட்டோ ஷூட்டு நடத்த வந்து அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு அப்படி எல்லாம் நல்லாட்சி நடக்கிறது, நாங்கள்லாம் நல்லா வேலை செய்கிறோம் என்று சொல்லி ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம் என்று பார்த்தார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அந்த கொரோனா காலகட்டம் இருந்தது இல்லையா, அப்போது தொடங்கிய ஃபோட்டோ ஷூட் இப்போது வரைக்கும் ஃபோட்டோ ஷூட்டிலே தான் ஓட்டினார்கள். 3.5 ஆண்டு காலம் இவர்களால் ஓட்ட முடிந்தது. இனி ஃபோட்டோ ஷூட் கூட நடத்த முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். அந்த ஆத்திரம் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு. நாம் அப்போதே சொன்னோம், 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போதே சொன்னோம், பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி சரியில்லை தான், அதிமுக ஆட்சி சரியில்லை என்று அதிமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்றால் அதிமுக ஆட்சியை விட கேடுகட்ட ஆட்சியாக திமுக ஆட்சி மாறிவிடும். ஏனென்றால் இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இவர்கள் செய்த இவர்களுடைய அராஜக ஆட்சி, இவர்களுடைய கொடுங்கோன் ஆட்சி முறை, இவர்களுடைய ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, இதெல்லாவற்றையும் சகிக்க முடியாமல் எப்படி பத்தாண்டு காலம் மக்கள் இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்களோ, வேதனைகளை அனுபவித்தார்களோ, அதைவிட கொடூரமான ஒரு ஆட்சி முறையாகத்தான் இவர்களுடைய ஆட்சி முறை இருக்கும். இவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று படித்து படித்து நாம் அப்போது சொன்னோம். அப்போது மக்களுக்கு புரியலை. இல்லை அவங்க திருந்திருப்பாங்க, அவங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டாங்க, இனி நல்லாட்சியை ஸ்டாலின் தருவார் என்று சொல்லி வாக்கு செலுத்தினார்கள். இன்றைக்கு வாக்கு செலுத்திய மக்களே தெருக்கள் தோறும் அமைச்சர்களை, துணை முதலமைச்சரையே விரட்டி அடிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். இனியும் தமிழ்நாட்டு மக்களை வெற்று விளம்பர அரசியலையும் செய்தி அரசியலையும் வைத்து சில ஊடகங்களை வைத்து மட்டுமே உங்களுடைய ஆட்சியை வெற்றிகரமாக நடத்த முடியாது என்று சொல்லி மக்களே செருப்பால் அடித்தது போல் பதில் கொடுத்திருக்கிறார்கள். 2026 களம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவலி களமாகத்தான் இருக்க போகிறது.